ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஓம் திருமூலரே போற்றி, ஓம் காலங்கியே போற்றி, ஓம் போகமணிவா போற்றி, ஓம் போகர்வழி குருவே போற்றி, ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து திருமூலர் திருமந்திரம். திருமூலர் திருமந்திரம் ஒரு வருஷத்துக்கு ஒரு பாடலாக எழுதியிருக்கின்றார். அது ஒவ்வொன்றும் ஒரு அனுபவத்தில் உணர்ந்து ஈசனால் அருளப்பட்ட ஒரு ஞான பொக்கிஷம், ஞான பாடல் இது. அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் அனுபவித்து உணர்ந்து சிவனுடைய ஆற்றலால் சிவஞானத்தால் எழுதப்பட்ட பாடல் இது. அப்படி ஒவ்வொன்றுக்கும் எழுதியிருக்காரு. 3000 பாடல்களே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆகமும் ஒரு அதிகாரம் கொடுத்து இது என்னென்னது இதுக்கு அப்படின்னு அதுக்குன்னு உருவாக்கி எழுதுறாரு. அப்போ எழுதும்போது கருவுரு ஆக்கம், கற்பக்கிரியை, குழந்தை எப்படி பிறக்குது, எந்த மாதிரி பிறக்குது, எப்படி உருவாகுது, அது ஆணா பெண்ணாகவும் அழியாகவும் எப்படி பிறக்குது, அது எப்படி அதனுடைய உருவம் எப்படி உருவாகுது, அந்த சதை எப்படி உருவாகுது, அதை முன்வினை பயனால் எப்படி அவதரிக்குது அப்படிங்கிற பூரா திருமூலர் அந்த கற்பக்கிரியையில் அதனுடைய அமைப்பு பூரா எழுதியிருக்காரு. அதை இன்னைக்கு பார்ப்போம். குழந்தை பிறக்கிறது ஆணா பெண்ணா அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சூட்சமாக உணர்ந்தார்கள். கர்ப்பத்தில் என்ன நடக்கின்றது, பிரபஞ்சத்திலிருந்து எப்படி நம்முடைய உயிரும் உடலும் எப்படி உருவாகின்றது, கர்ப்பத்தில் எப்படி உயிர் உருவாகிறது, எப்படி அதுக்கு உடல் கிடைக்கின்றது அப்படிங்கிறது அப்படி அந்த கற்பக்கிரியை கருவுரு ஆக்கத்தில் முழுக்க முழுக்க திருமூலர் சொல்றாரு. பட்டினத்தாரும் சொல்றாரு. திருமூலர் தெளிவாக சொல்கிறார். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு வரியாகவும் அந்த காற்று வாயுவினால் எப்படி மாறுது, எப்படி உருவாகுங்கிற பூரா சொல்றாரு. எல்லாமே காற்றுதே. நம்முடைய மூச்சு காத்துனாலே சகலமும் மாறுது. மூச்சு காத்துதே மகா சக்தியாகவும் மகா சூட்சமாக இருக்குது. மூச்சு இல்லாட்டி பேச்சு இல்லை. அந்த மூச்சுதே உயிரின் இயக்கமாக இருந்துக்கிட்டு ஒரு சூட்சம ரகசியம். அந்த மூச்சை பற்றி அடுத்த ஒரு தெளிவான விளக்கத்தில் மூச்சு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அந்த மூச்சுனால் எப்படி குழந்தை ஆணாக பெண்ணாகவும் அழியாகவும் மாறுகின்றது என்பதை பார்ப்போம். இப்போ வந்து இந்த பாடல் திருமூல திருமந்திரம் கருவூராக்கம் கற்பக்கிரியை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் திருமூலர் சொல்றாரு. குளவியும் ஆணாம் வளர்த்தது வாகில், குளவியும் பெண்ணாம் இடத்தது வாகில், குளவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில், குளவி அழியாகும் கொண்டகால் ஒக்கிலே அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? குளவியும் ஆணாம் வளர்த்தது வாக்கிலே. ஆணும் பெண்ணும் கலவியில் ஈடுபடும் போது, கலவியில் செல்லும் போது அந்த சுவாசம், நம்முடைய மூச்சு சுவாசம் வலது மூக்கில் வந்தால், ஆணின் மூச்சு வலது மூக்கில் சுவாசித்தால் பிறப்பது ஆணாகும், பிறப்பது ஆணாகும். குளவியும் பெண்ணாம் இடத்தது வாயில், மூச்சு இடது மூக்கில் நடந்தால் சந்திரகலை, இடது மூக்கில் சுவாசம் ஓடினால் பிறப்பது பெண். ஆண் பெண். குளவியும் இரண்டாம் அவான எதிர்க்கில், அப்படி ஆண் பெண் கலவியில சுக்கிலம் வெளிப்படும் போது அவான வாயு அந்த கருவாயு எரிவாயு எதிர்க்க வந்துச்சுன்னா பிறப்பது கருவாயு எதிர்க்க வந்தால், கருவாயு எதிர்த்தால் பிறப்பது இரட்டை குழந்தை, பிறப்பது இரட்டைகள் குழந்தை. எதிர்க்கில் பிறப்பது அழியா இரட்டை குழந்தை. குழவி அழியாகும் கொண்டகால் ஓகே. இப்ப இடங்களையும் விங்களையும் இல்லாமல் இது சுழுமுனையில் ஓடினால் நல்ல சுழுமுனையில் ரெண்டு மூக்க ஒத்து இடது மூக்கிலே வழக்குலை சேர்ந்து இடங்களை பிங்களை சுழுமுனையில் பொதுவாக ஓடினால் பிறப்பது அழியாகும். இந்த மாதிரி பாடல், இந்த கற்பிக்கிரியில பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு. உயிர் எப்படி உருவாகுது, உடல் அதுக்கு எப்படி உருவாகுது, அது என்னென்ன விதத்தில் அது எப்படி பிறக்கும், எப்படி அழகாக பிறக்கும், எப்படி அசிங்கமாக பிறக்கும், குட்டையாக பிறக்குமா நெட்டையாக பிறக்குமா, குட்டி எதனால் பிறக்குது நெட்டையாக எதனால் பிறக்குது அப்படிங்கிற பூராமே திருமூலர் எழுதியிருக்காரு. குளவியம் ஆனாம் வளர்த்தது வாக்கில், குளவியம் பெண்ணம் இடத்தது வாக்கில், குளவியும் இரண்டாம் அவான எதிர்க்கில், குளவியும் அழியாகும் கொண்ட காலுக்கு. கலவி இன்பத்தில் வலது முக்களை சுவாச ஓடுனா ஆண் குழந்தையாகவும், கலவி இன்பத்தை இடது முக்களை சுவாச ஓடினால் பெண் குழந்தையாகவும், அந்த சுக்கிலம் வெளிப்படும் போது அந்த கருவாயி எதிர்த்து நின்றால் பிறப்பது இரட்டை குழந்தையாகும், ரெண்டு மூக்கும் ரெண்டு சுவாசம் ஒத்து நின்று சுழுமுனையில் மூச்சு ஓடினால் பிறப்பது அழியாகும் என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே குழந்தை எப்படி பிறக்கின்றது, அது ஆணா பெண்ணா அழியா, இது நம்ம கர்ப்பம் ஆகன பின்பு ஸ்கேன் எடுத்தே பார்க்கக்கூடிய விஞ்ஞானம். அப்போ அந்த காலத்தில் பிறக்கிருக்கும் போதே இந்த சுவாசத்திலே என்ன பிறக்கும், என்ன பிறக்கும், என்ன குழந்தை பிறக்கும், இந்த குழந்தை பிறக்காது அப்படிங்கிற வரமுறையை கண்டறிந்தவர்கள் நம் சித்தர்கள். அந்த வகையில் அந்த குழந்தை அடுத்த பாடல் இது ஆண் பெண் அழியா எப்படி பிறக்குங்கிறது இது முடிஞ்சு. அடுத்து கொண்ட நல்வாய் இருவருக்கும் ஒத்தொழில் கொண்ட குளவியும் கோமளம் ஆயிடும். கொண்ட நல்வாய் இருவருக்கும் குளறிடில் கொண்டதும் இல்லையாம் கோல் வளையாட்கே. அப்போ அந்த கலவியில் ஈடுபடும் போது அந்த வாய்வு ரெண்டு பேருக்கும் ஒத்து வந்தால், ஒத்து இருந்தால் ஒரே சுவாசமாக இருந்தால் கொண்ட கொலையும் கோமளமாயிடும். அந்த குழந்தை அழகான குழந்தையாக இருக்கும். குழந்தை கொண்ட நல்வாயு இருவருக்கும் குளறிடில் கொண்டதும் இல்லையாம் கோல் வளையாக்கு. அப்போ அந்த வாயு வந்து ரெண்டு பேருக்கும் குளறுபடியாக மாறி மாறி அந்த சுவாசம், மூச்சு சுவாசம் கலவி இன்பத்தில் இருவருக்கும் மாறி மாறி குளறுபடியானால் பெண்ணுக்கு கருத்தரிக்காது, பெண்ணுக்கு கருத்தரியாது. அப்போ எப்போ குளறுபடி ஆகும்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் நரம்புகள் பாதிக்கப்பட்டு மூச்சு சுவாசம் அந்த இடங்களை பெண்களை நாடிகள் மாறுபட்டு நோய் நொடியாக இருக்கும்போது, நரம்பு தளர்ச்சியாக இருக்கும்போது, நோய் நொடியாக இருக்கும்போதும் அந்த சுவாச வாயு குளறுபடியாகும். அப்படி குளறுபடியாக இருக்கும்போது அந்த சுக்கிலம் ஸ்திரத்தன்மை இல்லாமலும் உயிரணு இல்லா களமும் உயிரணு உயிர் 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 இல்லாமலும் உறுதி இல்லாமலும் இருக்கும். அப்படி அந்த நரம்பு தளர்ச்சியும் உடம்பு ஆரோக்கியம் இல்லாமலும் பலவீனமாக இருக்கும்போது அந்த வாயு குளறுபடியாகும். எப்போ குளறுபடியாகும்னா அப்படி இருந்தால் குளறுபடியாகும். அப்படி குளறுபடியாக வாயு இருக்கும்போது என்ன செய்யாது? கற்பம் தரிக்காது. கொண்ட நல்வாயு இருவருக்கும் குளறிடில் கொண்டதும் இல்லையாம் கோல் வளையாக்கு. அந்த பெண்ணுக்கு அப்படி ரெண்டு பேருக்கும் குளறுபடி ஆச்சுன்னா வாய்வு கொண்டக்க மண்டக்கா ஒத்து வராம அப்போ வந்து அந்த குழந்தை வந்து தரிக்காது, அந்த பெண்ணுக்கு வந்து கற்பம் தெரியாதுங்கிறாரு திருமூலர். இது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. இதை வந்து நம்ம அதனுடைய முழுமையாக படித்தா இந்த பிரபஞ்சத்திலேருந்து எப்படி இந்த பூமிக்கு பிறப்பு எப்படி உருவாகுது, முன் ஜென்ம வினையால ஈஸ்வரனுடைய அருள் சக்தினால எப்படி ஒவ்வொரு கர்ப்ப பைக்குள்ளையும் ஒவ்வொரு உயிர்களும் அது ஒவ்வொரு உடம்புகளும் எப்படி பரிணமிக்கிறது, எந்தெந்த இடத்தில் எந்தெந்த ஆன்மா எப்படி புகுகின்றது அப்படிங்கிற சூட்சும ரகசியத்தை பூரா திருமூலர் எழுதியிருக்கின்றார். இதை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து உணர்ந்தால் அவர் சேர்ந்த பிரபஞ்ச ஞானமும் இந்த வாழ்க்கையினுடைய ரகசிய ஞானமும் நமக்கு நன்றாக புரியும். அதுபோல் நம்ம ஒன்றை உணர்ந்து நம்முடைய முன்னோர் சொன்னதை ஞானத்தையும் தெளிவையும் அறிந்து நம் வாழ்க்கையில் நல்ல வழியில் நம்முடைய ஆன்மாவை கொண்டு செல்வோம். அவர் ஒவ்வொரு அதிகாரமாக சொல்லியிருக்கார். ஒவ்வொரு அதிகாரத்தையுடைய அந்த நல்ல விஷயங்களை எடுத்து அதை ஒவ்வொன்றாக நம் வாழ்க்கையில் பின்பற்றுற வகையில் நம்ம செய்வோம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்கு என்னென்ன விஞ்ஞானம், அண்டம்னா என்ன, பிண்டம்னா என்ன, சிற்றண்டம் என்ன, பேரண்டம் என்ன, பிரமாண்டம் என்ன என்ன அப்படிங்கிற வகுத்துட்டாங்க. அணுனா என்ன, அணு அனைத்துக்கும் சரியானது அணு. அந்த அந்த அணு எத்தனை கூறு போட்டால் எவ்வளோ அளவாக இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே அந்த மாட்டினுடைய மயிலிருந்து ஒரு கூறாக்கி கூறாக்கி ஒவ்வொன்றா குறைப்பாங்க. அந்த பாடல் இருக்குது. அப்படியே உருவாக்கி அந்த அணுவு இப்படி இதில் தேய முடியும். அண்டம்னு என்ன, விரிவடைந்தது. இது குறுகியது அணு, பெருகியது அண்டம். இந்த அண்டத்தில் அப்படியே பெருகி அண்டம், சிற்றண்டம், பேரண்டம், பிரமாண்டம். இந்த ரகசியங்களை பூரா அண்டத்துக்கும் அண்டத்துக்கும் தொடர்பான ரகசியங்கள் பூராத்தையும் உடைத்து அதை தன் ஆத்மாவை அண்ட வழியிலும் பரவல வழியிலும் பிரவேகித்து அதனுடைய அண்ட நோக்கங்களை அடைந்து கண்டவர் திருமூலர். அவர் சொன்ன பாடல்களை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து நம் வாழ்வை உண்மையான ஒரு நெறி அறநெறியில் நாம் நம்முடைய ஆன்மாவை கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.